எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம இப்போ பூ பறிக்க வந்திருக்குங்க நம்ம மாடி தோட்டத்தில். இங்கே பாருங்க, செம்பருத்தி. நம்ம வீட்டில் இந்த செம்பருத்தி கிடச்சிருக்குது. இங்கே பாருங்க, இந்த செம்பருத்தி நாங்கள் வச்சுருக்குறோம், அழகாக இருக்குங்க. அடுத்து இங்கே பாருங்க, ஒரு ரோஸு ரோஸ் கிடச்சிருக்குதுங்க. இங்கே செம்பருத்தி இருக்குதுங்க, நிறையா இருக்குதுங்க நம்ம வீட்டில் பூவு. இங்கே பாருங்க, இந்த சைடு பறிச்சிருக்கிறோம். நான் காட்டுறேன். இங்கே பாருங்க, சின்ன ரோஸுங்க, பட்டன் ரோஸ். இந்த மாலைகளில் வச்சு கட்டுவாங்க பாருங்க, அந்த ரோஸு. இன்றைக்கி பூ அறுவடைங்க நம்ம மாடி தோட்டத்தில். நிறையா பூ டெய்லி எடுப்போங்க. நெய் டெய்லி நம்ம நாங்கள் எடுத்துகிட்டே இருக்க. அது ஒரு ஜாதி, இது ஒரு ஜாதி வருங்க. இது ஒரு ஜாதி, இது ஒரு ஜாதி செம்பருத்தி. அடுத்து ம் சரி காட்டுறேன். இங்கே பாருங்க, இந்த பூவு இந்த இதில் தாங்க பறித்தேன். இந்த இருக்கு பாருங்க, செவ்வந்தி பூ. செவ்வந்தி பூ ரெண்டு இருக்குது, ரெண்டு மூணு இருக்குதுங்க. இதில் தாங்க பறித்தேன். இங்கே பாருங்க, இது ஒரு ரோஸ் இருக்குது பாருங்க, பன்னீர் ரோஸு. பன்னீர் ரோஸ் ஒன்று பிடிக்கலாங்க. இது ரொம்ப ஆசைங்க எனக்கு. நாங்கள் ஆசைப்பட்டு இந்த செடியை வச்சேன். இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப அழகாக இருக்குதுங்க. இதுக்கு ரெண்டு மூணு பூ எடுத்துக்கலாங்க. நான் டெய்லி கொஞ்சம் ஃபோட்டோவுக்கு முன்னாடி பிடுங்கிட்டு போய் பிடுங்கிட்டு போய் வைப்பேங்க. இந்த கலர் அழகாக இருக்குதுங்க. இந்த கலர் வந்து அழகாக இருக்குது. நீங்கள் பாருங்கள், செடியோடு பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு அழகாக இருக்கும். செடியோடு பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு அழகாக தெரியும். ஆனால் மேலே வர மாட்டேங்குதுங்க இந்த பூவு. இது பாருங்கள், இந்த மாதிரி தான் வருதுங்க. இந்த பாருங்க, இப்படித்தாங்க செடியில் கூடால அந்த உள்ள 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 வருதுங்க. செடி எல்லா பூவும் மேலே தானே வருங்க, மேலே தானே வரும். இந்த பூ வந்து செடிகளுக்குள்ளே இருக்குதுங்க, இலைகளுக்குள்ளே இலைகளுக்குள்ளே இருக்குதுங்க. பாருங்க, அழகாக இருக்குதுங்க. இந்த செடி எங்களுக்கு இப்போ தான் இந்த விதை கிடச்சது. கொண்டாந்து சும்மா தூவி விட்டு அழகாக வந்துருச்சுங்க. இது பாருங்க, இவ்வளோ பூ இருந்திருக்குது. இப்படி எடுத்து அழகாக இருக்குது.